புளி சாதம் செய்கிறதுக்கு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ் மட்டும் ஊறினா போதும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம செய்ய போகிற புளியோதரைக்கு. இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். மீடியமாக வறுத்தா போதும், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மட்டும் போட்டு செஞ்சாலே போதும், புளியோதரை அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இப்போ அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பயுமே நம்ம புளியோதரை செய்யறதுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயை விட ஒரு ஸ்பூன் ஜாஸ்தியாக ஊற்றணும். அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேர்க்கடலையே வறுத்து ஆட் பண்ணலாம், இல்லை நார்மலாகவே கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம பாதி அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 10 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி 3 வரமிளகா மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதே 1.5 டம்ளர் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம 4 இல்லைன்னா 5 எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க சாப்பாடு அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும் வரமிளகாயை. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலத்தில் நம்ம எப்பயும் ஆட் பண்ணுறதை விட ஒரு பிஞ்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். எதையுமே நம்ம தீஞ்சிராமல் பார்த்துக்கணும். வெங்காயம் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, நெக்ஸ்ட்டு மிளகாயும் தீஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப மஞ்சத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம வறுத்து அரைச்ச வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்தய பொடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம செய்ய போகிற புளியோதரைக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு புளியோதரை பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
இதுவும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற புளி சாதத்தை விட இது ரெண்டு பொடி ஆட் பண்ணி செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு பொடி ஆட் பண்ணி. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். புளி கரைசல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆயிருச்சு. அந்த நம்ம வணக்கிறப்பவே அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா வந்து அந்த கடாயில் ஒட்டும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து புளி சாப்பாட்டுக்கு உண்டான புளி கரைசல் ரெடி ஆயிருச்சுன்னு. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி நம்ம சாதத்தை போட்டு கிளறி எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்டான புளியோதரை புளி சாதம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்கிறப்பவே, இந்த சாப்பாடு செய்கிறப்பவே நல்லா வீடு ஃபுல்லாக அந்த வெந்தய பொடி புளியோதரை பொடியோட ஸ்மெல்லு வீடு ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.